வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு மீம் ஒரு போஸ்டரை நீங்கள் நிறைய பார்த்துருக்க முடியும். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நம்ம உலகமே பகல்ல இருள போகுது அப்படின்னு இந்த ஒரு ரேரான சம்பவம் பல வருடங்களுக்கு அப்புறம் நடக்க போகுது. ஸோ இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது தான் இந்த மீம் அண்ட் போஸ்டர்ஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா உண்மையிலே ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நம்ம உலகம் இருள போதா? அப்படி இருள போதா அப்படின்னா அதை நம்மளால இங்க இருந்து பார்க்க முடியுமா, எப்படி பார்க்க முடியும் அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல நான் டீட்டெயில்டா சொல்ல போறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அண்ட் உங்களுக்கு வேற ஏதாவது கண்டென்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில் வீடியோ நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது Info three sixty six. Already சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி, அதாவது இப்போ வரப்போற ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஒரு சூரிய கிரகணம் நடக்க போது. அந்த ஒரு கிரகணம் நடக்கிற அப்ப உலகமே பகல் டைம்ல ஒரு மாதிரி இருள போகுது. இந்த ஒரு ரேரான சம்பவத்தை யாரும் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப நம்மலாம் இந்த மாதிரி ஒரு ரேரான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னா அது எங்க நடக்க போகுது, எதனால நடக்க போகுது, அதை நம்ம பார்க்கணுமே அப்படின்ற ஆர்வம் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும்.
நான் அதை பார்க்கணும்.
அப்படி ஒரு ஆர்வத்தை தான் இந்த ஒரு meme template and post டெம்ப்ளேட்ஸை பார்க்கும் போது நம்மளுக்கு ஃபீல் ஆயிருக்கும். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அந்த ரேரான சம்பவம் என்னப்பா, உலகமே பகல் டைம்ல இருள போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அதையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாமே அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா உண்மையாவே இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி உலகம் இருள போதா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க் தாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி டார்க் டேன்னு சொல்றாங்களே, இந்த டார்க் டேனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். டார்க் டே அப்படின்னா முழு கிரகணத்தப்ப சூரியனை முழுமையாவே சந்திரன் வந்து மறைச்சிரும். அப்ப உலகத்துல இருக்கக்கூடிய பல இடங்கள்ல பகல் நேரங்கள்லயுமே இருளா வந்து மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கரும்பகலா மாறிடும். அதை தான் டார்க் டே அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த டார்க் டேவை நம்ம உலகத்துல இருந்து எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா வட ஆப்பிரிக்கா, மொராக்கோ, அல்ஜீரியா, எஜிப்த், மத்திய கிழக்கு, சவுத் ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகள்ல இந்த ஒரு கிரகணம், அதாவது முழுமையா நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை நம்மளால ரொம்பவே நல்லா பார்க்க முடியும். ஆனா தமிழ்நாட்டுல நம்ம இந்தியால வந்து எந்த அளவுக்கு இந்த ஒரு கிரகணத்தை நம்மளால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப பார்ஷியலான கிரகணத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். வழக்கம் போல ஒரு சூரிய கிரகணம் நடக்குது அப்படின்னா எந்த மாதிரி ஒரு கிளைமேட் இருக்குமோ அதை தான் நம்மளாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இந்த முழுசா பகல் நேரத்துல இருளா மாறிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால முழுமையா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. பார்ஷியலா தான் நம்ம தமிழ்நாட்டுல நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த ஒரு நிகழ்வு இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் நடக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நாசா அண்ட் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஒரு டார்க் டே முழு சூரிய கிரகணம் அப்படின்றது நடக்க தான் போகுது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் இப்படி ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அப்பதான் உலகம் டார்க் டே அப்படின்ற ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகுது. பட் எல்லாருமே அதுல இருக்கக்கூடிய இந்த ரேரான விஷயம் ஏன்னா இது டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியோட ரொம்ப நீண்ட கிரகணமா வந்து பார்க்கப்படுது. எவ்வளோ நேரம் அப்படின்னா ஆறு நிமிஷம் டுவெண்ட்டி த்ரீ செகண்ட்ஸ் வந்து இந்த ஒரு கிரகணம் வந்து இருக்கும். ஸோ இந்த ஆறு நிமிஷம் டுவெண்ட்டி த்ரீ செகண்ட்ஸ் அப்படின்றத பகல் நேரத்துலையுமே நம்மளுக்கு ரொம்ப இருண்ட ஒரு கிளைமேட் தான் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இது இருக்கு. ஸோ அதனாலதான் இப்படி ஒரு ரேரான சம்பவத்து மேல இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தினால எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இந்த வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் இந்த டார்க் டே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் தான் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இப்படி ஒரு கிரகணம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சயின்டிஸ்ட் அண்ட் நாசா வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியால பார்க்கக்கூடிய அந்த ஒரு போஸ்ட் அண்ட் மீம்ஸ் அப்படின்றது ஃபேக் அப்படின்னு தான் சொல்லணும்.
அது ஃபேக்கு.
இந்த மாதிரி ஃபேக்கான நியூஸஸ்லாம் நம்பி நம்ம வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்ல ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி உலகமே இருள போகுது, எப்படி டூ தௌசண்ட் டுவெல்லில் உலகம் வந்து டிசம்பர் மாதம் அழிஞ்சிரும் அப்படின்னு நம்மலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியுமே வந்து மாறப்போகுது. பட் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு போஸ்ட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த ஆகஸ்ட் ரெண்டு அந்த டார்க் டே கிடையாது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் தான் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.